Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ஷன்ஸை பற்றி. ஸோ இந்த காலகட்டத்தில் ஆக்ஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மீனிங் இல்லைன்னு நினைக்கிறேன். நம்ம மனசில் நிறையா இருக்கும், நிறையா பிளான்ஸ், நிறையா ஐடியாஸ், இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இப்படி கொண்டு போனால் நல்லாயிருக்கும், இதெல்லாம் பாசிபிலிட்டிஸ், இதெல்லாம் அப்படின்னு நிறையா விஷயம் இருக்கும். ஆனால் அதை எக்ஸிக்யூஷன் பண்ணுறதுல தான் நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். அது பிரச்சனை கிடையாது. எது பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்காமல் இருக்கிறது தான் பிரச்சனையே. நாம் நினைப்போம் ஒருத்தரை அப்ரோச்சோ அல்லது ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம், அது நம்மளால் முடியாதுங்கிற மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம மைண்டில் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுதான் பெரிய பெரிய experts, I mean successful peoples பார்த்தீங்க அப்படின்னா they don't hesitate to approach to start a thing. ஓகேங்களா? இது என்னோடய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்கிறது தான். Yes, give a try. நீங்கள் நிறைய பெருசாக நினைக்கிற விஷயம் எதுவும் கிடையாது. ஓகேங்களா? அது இல்லாமல் நிறைய பேர் சொல்கிற மாதிரி present doesn't define you. It's a process of learning, it's a process of life, it's process of everything. So better start doing now.